Hi friends, எல்லாத்துக்குமே வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டி ஈரோடு மாவட்டம் கோபியிலிருந்து அத்தானி போகிற வழியில் கருங்கரடு அப்படிங்கிற இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ரோடு ஃபேஸிங்லேயே இருக்குது. கிட்டத்தட்ட ரோடு ஃபேஸிங் ஒரு நூற்றி இருபது டு நூற்றம்பது அடி வரும். மொத்தம் ஒன்றே முக்கால் ஏக்கர். இது தடப்பள்ளி பாசனத்தில் மட்டுமே பாயக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டிக்கு கிணறோ போரோ எதுவுமே கிடையாது. தடப்பள்ளி முப்போகம் வர்றதுனால இதுக்கு தண்ணி பிரச்சனை எப்போவுமே இல்லை. போர் கிணறு போரு கிணறு ஏதாவது பண்ணணும் அப்படின்னாலும் நம்மளை பண்ணிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி விலை மற்றும் மற்ற விவரங்கள் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனை பார்த்துக்குங்க. உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்ததுன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பரை கால் பண்ணி கேளுங்க. நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.